பாரதியை நம்ம பேசிட்டா சங்கி, சரியா? சங்கி. எப்படி இந்த பார்ப்பன பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இவன் உள்ள வந்தானோ, நம்ம மொழியை அழிச்சல்லானோ, இப்ப அவனை எதுக்கும் போது பாரு சங்கின்றான். யாரு? திராவிட சிங்கி இருக்கானே, நம்மளை சங்கின்றுவான். இந்த நாய்க்கு இந்த வலதுசாரி வந்துருவான், இந்த சங் பரிவார் கும்பல் வந்துரும், இந்த சனாதனத்தின் முகமூடி, இந்த கருமூடி எல்லாம் பேசிக்காம பாருங்க. இவங்கெல்லாம் மலையை வெட்டி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான், ஆத்து மணலள்ளி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான். புரியுதா? தண்ணீரை உறிஞ்சி வித்து இந்த தஞ்சாவூர்ல தண்ணி உப்பானது நீ பாத்திருக்கேடா? தஞ்சாவூரில் தண்ணி ஏன் உப்பானது? மீத்தேன். எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்படுது ஏன்? உப்பு நீர். அதை பத்தி கவலைப்பட்டிருக்கானா? இல்ல. பெருந்துறையில 26 கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணி அதுல யுரேனியம் கலந்துருச்சுங்கிறானே. அப்ப 26 கிலோமீட்டருக்கு அடுத்து ஒரு கிலோமீட்டர் தோணுனா தண்ணி நல்லா இருக்கா? உனக்கு தெரியுமா? தெரியாது. 26 கிலோமீட்டர் நீ எப்படி அளந்த? 26 கிலோமீட்டர்ல ஏன் தண்ணி நஞ்சாச்சு? சிப்காட். அதை பத்தி பேசுவானா? பேச மாட்டான், பேச மாட்டான். இவன் ஏமாற்றத்துக்கு என்ன பண்ணுவான்? பிராமண பூச்சாண்டி. இப்ப நான் என்ன சொல்றேன்? அதை விடு, நான் பாத்துக்கிறேன், எங்க விடு, நீ வா, நீ வா, நீ முதல்ல இங்க வா, நீ யாரு இங்க வா. முத முதலா இந்த திராவிட கோட்பாட்டை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்திருக்க ஐயா ஈவேரா அவர்கள். கடைசி வரை ஐயா ராஜாஜி யாரு? பிராமணர். நீ சுர பிராமணியத்தினுடைய பிதாமகன். அவர் கூடவே வந்தாரு. அதுக்கு பேர் என்ன? சங்கி இல்லையா? டேய், தமிழர் நாங்கள் பகையாளி, திராவிடன் நீ பங்காளி, கூட்டாளி நீ. 1962 பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா கூட்டணி வைத்தாரா இல்லையா? ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரா இல்லையா? 67 அவருடைய 12 விழுக்காடு வாக்கு துணையோடு முதலமைச்சரா ஆனாரா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சங்கி சொல்லாம எங்கடா சிங்கி அடிச்சிருந்தா நாயே, நாயே, அன்னைக்கு எங்கடா போய் சிங்கி அடிச்சிருந்தா நாயே, திராவிட பண்ணியே, யார்டா வந்து சங்கிங்கிற பி டீம்ங்கிற நாயே, நீ தான்டா A team, A team, B டீம்ன்ற. இது ஏன் நாடு, இது என் மொழி, என் இனம், என் இனத்திற்காக உயிரை கொடுத்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். எனக்கு தெரியும் எப்படி காக்கணும், எப்படி மீட்கணும்னு. நீ ஆட்டம் காட்டி பயங்காட்டாத, நாங்கள் பிறவில வீரங்க, கோழைகளாக்காத, கோழைகளாக்காத. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் பரம்பரைக்கே கிடையாது. எனக்கு தெரியாத 3 வார்த்தை இருக்கு, பயம். எனக்கு தெரிந்த ஒரே வார்த்தை இருக்கு, வீரம். நீ குறுக்க குறுக்க இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, அதெல்லாம் விடு, நான் பாத்துக்கிருவேன், விட, எனக்கு தெரியும், நீ வா. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
இப்ப நீ எப்படி கூட்டணி வச்சு வந்தியா இல்லையா? வந்த. நான் சொல்றதை கேளு. காமராஜரை தீ வச்சு கொளுத்த வந்தது யாரு? ஜனசங்கு. எதுக்கு கூட்டணி வச்சா? எதுக்கு கூட்டணி வச்சா? திருப்பி ஐயா வாஜ்பாயோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சியா இல்லையா? நீ சொல்ற ஆரிய பெண் ஜெயலலிதா ஓர் ஆண்டுகளில் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து விட்டு கீழே வரும்போது நீ போய் இப்படி முட்டு கொடுத்து தூக்குனது யாரு? தூக்குனது யாரு? டேய் சொல்றா திராவிட சிங்கி சொல்றா, நீ தானே தூக்குன? அவரே சொல்றான் 5 ஆண்டு கால வாஜ்பாய் ஆட்சியில போயிட்டு right man in wrong party. அது எந்த வாயி? அது எந்த வாய்டா? டே ஏ டீம், எந்த வாய் அது? உன் வாய் தானே, நார வாய் தானே? அதானே அதானே. 5 ஆண்டு கால ஆட்சியை தாங்கி பிடிச்சு ஐயா ராஜ்நாத் சிங்கை கூட்டி வந்து அவங்க அப்பா பேர்ல ஒரு காசு. ஏன் அப்ப வரலையா சங்கி? அந்த காசை வாங்கிட்டு வந்து சங்கி கையால வெளியிடுறது பெருமையா இருக்கு. அப்ப வெளியிட்டு அவர் சொல்றாரு, 5 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க ஆட்சியை நடத்த செய்து நாடெங்கிலும் பாரதிய ஜனதா பரவுவதற்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி என்று பேசுனது நான் இல்ல, ராஜ்நாத் சிங். எங்க YMCA மைதானத்துல எங்க இருக்கு? வலைவெளியில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது RSS திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான். கழக தோழர்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். எழுதுனது யாரு? பெரிய சிங்கி. இருக்கா இல்லையா? அன்னைக்கு சமூக இயக்கம், நாங்க போய் பாரதிய பாடிட்டா அது பாரதிய பேசிட்டா சங்கி ஆயிருவோம். டேய் டேய் போடா பைத்தியக்கார பயல்களா, அதெல்லாம் வேற வேண்டாவது பேசுறா பைத்தியக்கார பயல். காலையில அப்பா மோடியை சந்திக்கிறது, மாலையில தம்பி உதயநிதி சந்திக்கிறது. யாரு? ஏடி, பிஜேபி ஏடி. 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன். ஒரு இடி ரைடு ஓடி வாரேன் மோடி, வேண்டாம் ஈடி. அங்க போய் சந்திரபாபு நாயுடு தீந்தாரும் தீந்தாரும் உட்கார்ந்துக்கிட்டு மனவாடு மனவாடும். அவர் கையை அப்படி பிடிச்சுக்கிறாப்ல, இங்க பாரு கையை பிடிச்சுக்கிறாப்ல. இவர் சொல்றாரு, விட்டுருங்க பாவம், அந்த நிதியை கொஞ்சம் விடுங்க. எந்த நிதியை? உதய நிதியை கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு. நமக்கு ஏதோ நம்ம நினைக்க தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவர் கேட்க போட்டது நிதியை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. எந்த நிதியை? தம்பி உதய நிதியை. ஏய் இது இவன் இங்க வந்து சங்கி பி டீம், ஏய் சங்கி, ஏய் இங்க வாடா, என்னடா உங்க பிரச்சனை? என்ன உங்க பிரச்சனை? ஆபரேஷன் சிந்தூர் அவன் போடுறது யாரு? இங்க ஒரு நாங்க ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட் ஆமா வெள்ளை கொடை எப்படிப்பட்ட ஆளுக வர்றா இவங்க, நம்ம மறந்துருவோம்னு நினைக்கிறாங்க. இப்படியே பழி ஓட்டு பழி ஓட்டு பஞ்சம் பிழைக்க வந்தவங்க பொழைச்சு விட்டாங்க. எப்படி எதிர்கட்சியாளன் கோபேக் மோடி, கருப்பு பலூன் கருப்பு கொடி, ஆட்சிக்கு வந்த welcome Modi. கொடை கூட கருப்பா பிடிக்கிறது இல்ல, வெள்ளை கொடை. திண்டுக்கல் காந்தி அங்க வந்து காந்தி பல்கலைக்கழக கல்லூரி வந்தபோது அவருக்கு இதை காட்டுறாரு, எது? வெள்ளை கொடை. காவல்துறை அதிகாரிகள்லாம் காக்கி இதுல மேலாடை போட்டு போட்டு தேவைப்படுது. அவசர ஊர்தின்னு ஒண்ணு இருக்கணும். ஆமா, இப்ப நல்லா பாரு. அப்போ எதிர்கட்சியா இருந்தா இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருந்தா இந்திக்காரனே வாடா. இவங்க என்னென்ன வித்த காட்டுவாங்க. விண்ணூர்தி நிலையத்துல போகும்போது எங்களை ஆதார காட்டு, கையை நீட்டு, பின்னாடி திரும்பு, முன்னாடி திரும்பு, அங்கே வை, பெல்ட்டை கழட்டு, சூவை கழட்டு, எல்லாம் சோதிப்பான். 200 கிலோமீட்டர் துப்பாக்கியோட எல்லையில உள்ள வந்து பகல் காமில சுட்டு போயிட்டான். ஒன்றும் கேட்கல. அவன்கிட்ட ஆதாரம் கேட்கல, உதாரம் கேட்கல, ஒன்றும் கேட்கல. டம்முன்னு சுற்றுலா தலத்துல என்னடா பண்ண, பாதுகாப்பு கொடுக்காம பதில் இல்லை. டம்முன்னு சத்தம் கேட்டவன ஓடியார வேண்டியதானடா, வரல. சுட்டுட்டு அவன் எடுத்து படம் எடுத்து காணொலி எடுத்து நல்லா பேசி அவன் போய் சேர்ந்த பிறகு ஆ போ போர். எங்க போரு? இவங்கள மாதிரி ஒரு அக்கப்போர் உண்டாடா நாட்டுல? அந்த போர், அந்த போர் 10 நாள் கழிச்சு போர், ஆபரேஷன் சிந்தூர். போருக்கு இந்த தாக்குதல் நடத்தின தீவிரவாதிக்கு அந்த தாக்குதலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அப்பாவி மக்கள் பச்சிளம் குழந்தைகளை கொன்னு விட்டான். கொன்னு விட்டு நான் சிந்து நதியை மறிப்பேன், அவனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன். பைத்தியக்கார பையில நதி ஓடி வர்றது மனிதனுக்கு இல்லடா, உலக உயிர்களின் பால்தாது. அது ஏன்டா மறிக்கிறாயின்னு கேட்ட மகன் நான் தான். நீ இன்னும் நல்லது செய்யி, தண்ணி அது குடிக்காம குளுக்காம கூட ஒரு வாரம் இருந்துருவான், காற்று சுவாசிக்காம இருக்க முடியாது. இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு போற காத்தை மறைச்சிருன்னே. அவ்வளவு அறிவாளி. இந்த ஆபரேஷன் சிந்தூர் இத்தனை மாநிலங்களை பாரதிய ஜனதா ஆளுது. ஒரு மாநில முதலமைச்சரும் பேரணி போகல. பேரணி போன பிதாமகன் யாரு தெரியுமில்ல? நம்ம ஐயா தான். ஆபரேஷன் சிந்தூர். இந்த சிந்தூரை ஆதரிச்சு ரஷ்யால போய் எங்க நாட்டின் பாதுகாப்புக்கு வேற வழி இல்லை என்று பேசிய பெருமகள் யாரு தெரியுமா? அம்மையார் கனிமொழி. ஏன் ஏன் ஏ டீம், ஏ டீம். இந்த திருடன் தன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ட்டு இந்த பக்கம் தான் வந்தான். அத்துக்கிட்டு வேகமா ஓடினான். கருப்பா ஒரு சட்டை போட்டிருந்தான். அது மாதிரி அவனுக்கு முன்னாடி நம்மளை பி டீம்ங்கிறது, நம்மளை சங்கிங்கிறது திராவிட சொங்கிகளா? ஏ அதெல்லாம் ஒரு காலம்டா, அதெல்லாம் ஒரு காலம்.
நீங்க ஏச்சது போதும், நாங்க ஏமாந்தது போதும். இது அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி போது எவனும் எதிர் நிற்க முடியாதுங்கிறார் அண்ணா இறை ஐயா இறை என்பது. நாங்கள் அடிபட்ட அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி கிளர்ந்து எழுகிறோம். பிரபாகரன் எனும் பெருந்தலைவனின் பிள்ளைகள் வெகுண்டு எழுகிறோம். தமிழ் தேசிய விடுதலை உரிமை என்கிற பேர்ல. சும்மா குறுக்கு குறுக்கு வந்து பாடக்கூடாது, பேசிட்டு கூடாது. இலவசம் என்பது என் நாட்டை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்ங்கிறாரு. ஆறுதலால் காயங்கள் ஆறாது, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது என்கிறார் நம்முடைய தாத்தா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஒரு மனிதனுக்கான முதன்மை தேவை உணவு, உடை, உறையுள். இது மூன்றையும் அரசு கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் மாறும் என்கிறார் அந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் எங்கள் பெரியார். வாழ்நாள் முழுமைக்கும் எங்கள் திருமுருக பெருமகனாரை வாழ்நாள் முழுமைக்கும் ஓதி ஓதி தமிழ் மக்கள் மனங்களில் எல்லாம் பதிய செய்த எங்களுடைய திருமுருக கிருபானந்த வாரியார் எங்கள் தாத்தன், எங்கள் பெரியார். எத்தனை பெரியார் எங்களுக்கு, எத்தனை! ஆதி மொழி தமிழ், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். முதல் மாந்தன் தமிழன் என்று தன் வாழ்நாள் முழுமைக்கும் ஆய்வு செய்து நிறுவிய மகத்தான மேதை எங்கள் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்று முழக்கத்தை முன்வைத்த அந்த பெருந்தகை தமிழ் பேரினத்தின் பெரியார். ஒன்னு ரெண்டு கிடையாது இங்க எங்களுக்கு. நீ ஆன்லைன் வருது, இங்க பாரு, நுட்பமா பாரு, இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. சிலப்பதிகாரம். தமிழுடைய வரலாற்றை பாக்களில் பதிவு செய்கிறான் எங்கள் முன்னவன் இளங்கோவடிகள் என்கிற பெருந்தகை. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல் விளந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல் புவியியலை பாடுகிறது எது? என்னுடைய காப்பியம் சிலப்பதிகாரம். பாடியவன் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள். மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கையல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. காவிரி என்னது என் காவிரி தாயை வா வா, இடுப்பை வளைத்து நெளித்து நடைபோட்டு வரும் காவிரியே வா என்று வரவேற்கிறான் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள்.
சோழ நாட்டிலே பிறந்து பாண்டி நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன காப்பிய நாயகி. சேர சோழ பாண்டிய பேரரசை இணைத்து ஒரு காப்பியத்தை புனைந்தான் எங்களுடைய பாட்டன் இளங்கோவடிகள். இந்த காப்பியத்தை என்னரும் தமிழ் சமூக மக்களே விபச்சாரி கதை என்கிறார் ஐயா ஈவேரா. தாசி கதை என்கிறார். இவருக்கு முன்பு என் பாட்டன் பாரதி, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. அடுத்த வரிய கவனி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் ஓ மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். இவர் தாசி கதைங்கிறாரு, இவன் நெஞ்சை அள்ளும் மணி ஆரம் படைத்த சிலப்பதிகாரம் என்னும் ஒரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். யாரா பெரியார் உனக்கு? யார் பெரியார்? எப்படி ஆல்பர்ட் சுவிசர், லியோ டால்ஸ்டாய் எல்லாம் திணறான். இப்படிப்பட்ட வாழ்வியல் நன்னறிய ஒருத்தன் கொடுத்துருக்காங்க திருக்குறளை பாட்டு. பைபிளுக்கு அப்புறம் உலகில் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது அதிகப்படியாக திருக்குறள். அதை மலம் என்கிற மலம். வள்ளுவன் யார்? ஆரிய அடிமை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தொன்ம இலக்கணத்தை வகுத்து தந்த தொல்காப்பிய பெருந்தகையார் பார்ப்பன கைக்கூலி. கம்பன் யார்? முட்டாப்பைய, பார்ப்பன வேலைக்காரன் கம்பன். கம்பன் கவி சக்கரவர்த்தி 15 நாளில் அந்த காப்பியத்தை பாடிய பெரும்பாவலன். அவன் இவருக்கு யாரு? பார்ப்பன விட்டு வேலைக்காரன். எப்படி இருக்கு பாத்தியாடா? எப்படி பாரு, இந்த சமூகம் எப்படி இப்படி மயங்கி கிடந்துனே தெரியலையேடா. உன்னுடைய மொழியை சிதைக்கணும், அதுல ஒண்ணு இல்ல. உன்னுடைய இலக்கியத்தை அவமதிக்கணும், அதுல ஒண்ணு இல்ல, அது குப்பை. டேய், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி ஊனின் வள்ளுவன். ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. யாரு? வள்ளுவன். அவனே எழு சீர்திருத்தத்தெல்லாம் எழுதியிருக்கான் 1.75 அடியில. உலகம் ஏற்றுறா, என்னடா இப்படி ஹைக்கு மாதிரி எழுதி வச்சிருக்கான்னு. அவை வராடா, வள்ளுவன் நல்லா தான் எழுதியிருக்கான், கொஞ்சம் பெருசா எழுதியிருக்கான், பிள்ளைகளுக்கு படிக்க சிரமம்ட்டு பொழிப்புற தேவையில்லை, நேரடியா மருந்தன வேண்டாவா மருந்து யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். இதுக்கு ஒரே வார்த்தையில், ரெண்டே வார்த்தையில பசித்து புசி வள்ளுவ அவைடா. ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு, அறம் செய்ய விரும்பு. இந்த அவையை நம்முடைய அருமை பெருமகன் ஈவேரா சொன்னது என்ன தெரியுமாடா? அழுக்கு மூட்டை.
டேய், எப்படிடா இதை சகித்துக்கிற சொல்ற? எப்படி ஒரு அறிவு மூதாட்டியை அழுக்கு மூட்டை சொல்றது யாரு? ஒரு மாசத்துக்கு குளிக்காம இருக்கிறார். இவங்க பேசுறது பெரியார் என்கிற நெருப்பை தின்று செரிக்க முடியாமல், தின்று செரிச்சிருப்போம் நல்ல உணவா இருந்தா, நஞ்சா இருக்கனால மென்று துப்புறோம், நெருங்க முடியவில்லை. ஆமா, ஒரு மாசம் குளிக்கலைன்னா எவன் கிட்ட போவான்? எவன் கிட்ட? எப்படி பாரு, எப்படி பாரு. நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறான். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் ஏன்? சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். என் பாவலன், எழுச்சி பாவலன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதகே புரிகிறதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான். உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா வெந்நீர் ஊத்தி எழுப்புறாங்களே. பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? எப்படி இந்த பாவலன் என்ன சொல்றாப்ல? அண்ணா அவர்கள் அமைச்சராகும்போது முதலமைச்சராயிட்டு பாரதிதாசன் நம்ம தாத்தனுக்கு ஒரு பரிசு பாராட்டு, ஒரு பணமுடிப்பு பொற்கிளி கொடுப்பாங்களா? அன்னைக்கு ஏதோ 10,000 கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்க. இந்த பாவலனை பாராட்டி பரிசு கொடுக்கறதுக்கு மதிப்பிற்குரிய பெருமகனார் ஐயா ஈவேரா எழுதுறாரு, இந்த பாரதிதாசன்லாம் என்ன ஒரு புலவனா? 2 பாட்டு எழுதிட்டானா அவன்லாம் ஒரு புலவன், அவனுக்கு ஒரு பரிசு. இந்த அண்ணாதுரைக்கு அறிவு வேண்டாமா? எப்படி இருக்கு? எப்படிடா உனக்கு எந்த பெருமை இருக்கக்கூடாதுடா, எந்த பெருமையும் இருக்கக்கூடாது. இந்திய எதிர்ப்பு, ஈழத்தை சிவானந்த அடிகள் இங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பங்கேற்கிறாப்ல. அந்த இந்திய எதிர்ப்புக்கு எதிராக ஒரு கட்டுரை எழுதி உங்களுடைய விடுதலை நாளேட்டுல அச்சுறீங்கன்னா மறுத்து விட்டார் ஐயா ஈவேரா. கேட்டா இந்திய நாங்க தான் எதிர்த்தோம். ஏய் நல்லா கவனிடா, இந்திய நான் எதிர்க்கிறது இந்தி வராம இருக்கணுங்கிறது இல்ல, இங்கிலீஷை படிக்காம போயிருவாங்கிறதுக்காக. இவ்வளவுதான் அவங்க இந்திய எதிர்ப்பு. வேலைக்காரியிடம் இங்கிலீஷில் பேசு, மனைவியிடம் இங்கிலீஷில் பேசு, வீட்டில எல்லாம் இங்கிலீஷில் பேசு சொன்னவர் யார்? நம்முடைய ஐயா ஈவேரா அவர்கள். இங்கே வருவன் செல்லம்மாள் கடிதம் எழுதுறான்டா செல்லம்மாவுக்கு. செல்லம்மாள், உன்னை நினைத்து என் அன்பு காதலிக்கு நீ வந்து வேதனை அடையாதே, நீ என்னை நினைத்து வருந்துகிற நேரத்தில் தமிழ் படித்தால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் எழுதுறான் கடிதம். யாரு? பாரதி. இவன் பாப்பா, இவர் தந்தை.
சாதிகள் இல்லையடி பாப்பா, அவன் பாப்பான். சாதி மதங்களை பாரும், அவன் பாப்பான். யாரை பார்த்தாலும் ஐயா இவரா சாதி என்னன்னு கேட்பான். அவன் தந்தை பெரியார். எப்படி சாதியை கேட்டு ஒரு சின்ன கையேட்டுல குறிச்சு வச்சுக்குவார். நீ யார் வன்னியனா, நீ யார் பறையனா, நீ நாடாரா, நீ கோனாரா எழுதி வச்சுக்குவார். இவர் யாரு? பெரியார், சமூக சீர்திருத்தவாதி. எப்படி படிக்க வைத்தோம், படிக்க வைத்தோம், படிக்க வைத்தோம். படிக்க வைத்தவன் யாரா? என் தாத்தன் காமராஜ். இவர் பிறந்த அதே ஈரோட்டிலே, அதே ஈரோட்டிலே வைத்தியநாத ஐயர் 6.5 ஏக்கரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி வாழுங்கள் என்று கொடுத்திருக்காரு. அரை கிரவுண்டு கொடுத்தாரா இவரா? இவர் வீடு கட்டி வாழ்ந்ததே பெரம்பக்கடம்டா. இப்ப நம்ம போட்டதுனால அதுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. உனக்கு தெரியுமா தெரியாது? ஒரு பள்ளிக்கூடம், ஒரு பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைத்தார். இவர் ஒரு பள்ளிக்கூடம் திறந்தார், அது இந்தி பள்ளிக்கூடம். இவங்க இந்தி எதிர்த்தாங்கன்னு நம்ம நம்பணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி காந்தி அவர்கள், நீ பிராமணன், உனக்கு உன் சமூகத்துக்கு போராட நிறைய தலைவர் இருக்காங்க வைத்தியநாதா, நீ லட்சுமணையா, நீ வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடு என்று காந்தி சொன்னதற்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கடைசி வரை நின்று போராடியவன் லட்சுமண ஐயர். அவன் யார்? அதே ஈரோட்டு மண்ணிலே பிறந்த பெரியார். சாதியை ஒழிக்க முதன் முதலாக கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவன் இந்த மண்ணிலே மதத்திலே புரட்சி செய்த மகான் என்று தொடர் எழுதி வெளியிட்டாரே கலைஞர் தொலைக்காட்சியிலே ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த ராமானுஜர் முதன் முதலாக தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர். நல்லா கவனிச்சுக்கணும். இந்து இஸ்லாம் ஒற்றுமைக்காக தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது சுமத்தப்பட்ட தீண்டாமை ஒழிப்பிற்காக போராடியவன் ராமானுஜர். அவர் வைணவர். சைவ நூல்களான தேவாரம், திருவாசகத்தை ஓத வேண்டும் என்று மக்களிடத்திலே ஓதியவர். 12 திருமறைகளை ஓத வேண்டும் என்றவர். அவர் யார்? நம்முடைய பெரியார், தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர். உன்னால் நினைக்க முடியுதா பாரு? அந்த மகன் மட்டும் இல்லை என்றால் ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகாரம் இல்லை, மணிமேகலையும் இல்லை, சீவக சிந்தாமணியும் இல்லை. அதை தேடி தேடி சுவடிகளை எடுத்து வந்த அச்சிலேற்றிய மகன் நம்முடைய தாத்தன் உவே சாமிநாத ஐயர். இன்னைக்கு புறப்பொருள் வெண்பாமாலை சங்க இலக்கிய நூல்களில் பல நூற்களை அச்சில் ஏத்தி பாதுகாத்த பெருமகன் நம்முடைய தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர். யார்? நம்முடைய பெரியார். தனித்தமிழ் அடிகளார் நம்முடைய தாத்தன் மறைமலை அடிகளின் குரு, சமகால தோழன் பரிதிமாற் கலைஞர், பேர் சூரிய நாராயண சாஸ்திரி. ஒரு பிராமணன் தமிழ் மீது இருந்த பற்றின் காரணமாக பரிதிமாற் கலைஞர் என்று பெயரை மாற்றினார். அதனால் பைந்தமிழ் பரிதிமாற் கலைஞர் என்று பாராட்டப்படுகிறார்.
தூய தமிழில் பேசுவது எழுதுவது என்ற வழக்கத்தை நம் தாத்தன் மறைமலை அடிகளுக்குள் புகுத்தியது இந்த பரிதிமாற் கலைஞர். வகுப்பிலே பாடம் நடத்துகிற போது கவனிக்காத மாணவர்களை எழுவாய், பயனில்லை, நீங்கள் வகுப்பில் இருப்பதால் பயனில்லை, உன்னால் இங்கு செய்யப்படும் பொருள் இல்லை, வெளியே செல் என்று இலக்கிய நடையிலே இலக்கண நடையிலே பாடம் நடத்திய பெருந்தகை பரிதிமாற் கலைஞர். அவன் யார்? நம்முடைய தாத்தன். இத்தனை ஆண்டுகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய பெருமகனார் ஐயா ஈவேரா ஒரு கோயில் நுழைவு போராட்டம். இதே மதுரை மண்ணிலே வைத்தியநாத ஐயர் சட்டம் படித்த வழக்கறிஞர் கோயிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி கூட்டிக் கொண்டு போகிற போது கூட நின்றவன் நம்முடைய தாத்தன் கக்கன் என்ற பெருந்தகை. மக்கள் எங்கெங்கே எதிர்ப்பு காட்டிய போது துண்டறிக்கை கொடுத்து தெரு தெருவாக ஐயர் செய்கிற இந்த முயற்சிக்கு யாராவது எதிர்ப்பு காட்டினால் பெரும் பின்விளைவை சந்திக்க நேரிடும் என்று ஐயரே கூட்டிக் கொண்டு செல்லுங்கள், எவர் தடுக்கிறார் என்று பார்ப்போம் என்று முழக்கத்தை வைத்து முன்னின்றவன் நம்முடைய தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். காமராஜர் தான் படிக்க வைத்தார் என்றால் அவர் கை காசு போட்டா படிக்க வைத்தார் கேட்கிறது. ஏன்னா அறிவார்ந்த பெருமக்கள்ல என் தாத்தன் கை காசு போட்டு படிக்க வைக்கல, அரசு காசுல படிக்க வச்சான். ஆனா நீங்க அதே அரசு காசுல குடிக்க வச்சீங்க. நீங்க பேசாதீங்க பேசாதீங்க. இவங்கள மாதிரி தமிழ் தென்றல்னு ஒருத்தர் இருந்தா, தமிழ் தென்றல், தென்றல் போல பேச்சு எழுத்து எல்லாவற்றிலும். தொழிற்சங்கம், தொழிற்சங்கம் ஒன்று. அதுக்கு முன்னாடி பாரு, சிங்கார வேலர்னு ஒரு பாட்டை இருக்கான் நமக்கு, சிங்கார வேலர்னு. அவன் தான் இந்த மண்ணிலே பொது உடைமை சித்தாந்தத்தை கொண்டு வர்றான். அவன் தான் ஐயா ஈவேராவுக்கு முன்பு சாதி மறுப்பு, பெண்ணிய உரிமை, கடவுள் மறுப்பெல்லாம் கொண்டாந்து வைக்கிறான். நல்லா கவனிக்கணும். இந்த சாதிய ஒழிப்பு அவன் சொல்றான், உலகத்திலேயே எங்கும் இல்லாத சாதிய கட்டுமானம் இந்தியாவுக்குள்ள தாண்டா இருக்குங்கிறான். இதுக்கு ஒரே வழிதான்டா இருக்கு, கலப்பு மணம் சாதியை ஒழிக்காதடா, அது மட்டும் ஒழிக்காது. அப்ப என்ன பண்ணும்? பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளற்ற சமநிலை வரணுங்கிறான். இந்த தீண்டாமை இழிவை துடைப்பதற்கும் இருக்கிற வாய்ப்பு இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு அற்ற சமநிலை வரணும், அப்பதான்டா வரும்ன்றான். அவன் தான் தொழிலாளர் என்று ஒரு கூட்டம் இருக்குன்னு இந்தியாவுக்கே காட்டிய பெருந்தகை நம்முடைய பாட்டனார் சிங்காரவேலர் தான். யார்? நம்முடைய பெரியார். அதற்கு பிறகு இந்த நிலத்திலே இன்னொரு பிறப்பு எனக்கு வேண்டும். எதற்காக? தமிழருக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்து சாக வேண்டும் என்று வேண்டியவன் நம்முடைய தமிழ் தென்றல் தாத்தா திருவிக்கா அவர்கள். அவன்தான் தொழிலாளருக்கு நலச்சங்கம் கட்டியவன் திருவிக்காதான். அவன் யார்? நம்முடைய பெரியார்.
ஏ ஒன்னு ரெண்டு இல்லடா, ஒன்னு ரெண்டு இல்ல, ஏகப்பட்டதற்கு நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இடையில இன்னொரு கூட்டம் போட நேரம் இல்ல, தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு.